பீக்கங்காய் சட்னி. இப்போ இது நல்லா க வணங்கின பிறகு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுருங்க. இது வெந்த பிறகு அரைச்சிங்கன்னா இட்லிக்கு தொட்டுக்க, இட்லி ச தோசைக்கு தொட்டுக்க டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் பிஞ்சு வே பீக்கங்காயாக இருந்தால் ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. உப்பு வந்து கடைசியாக போட்டுக்கலாம். இது நல்லா வேகட்டும், ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். சுவையான பீக்கங்காய் சட்னி ரெடி. அது நல்லா த நிறைய கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டிங்கன்னா இட்லிக்கு தோசைக்கு சூப்பரான டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். என் சேனல் ஃபாலோ பண்ணுங்கள்.